எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. மார்க்கு 13:31. ஜான் மக் ஆர்த்தர் என்ற ஒரு சுவிசேஷகர் வாழ்ந்து வந்தார். அவரது நண்பனை பார்க்க அவரது வீட்டிற்கு சென்றார். அவரது நண்பருக்கு ஒரு ஹாபி இருந்தது. அதாவது வேதாகமத்தை கலெக்ஷன் செய்து வைத்திருந்தார். 4ஆம் நூற்றாண்டு முதல் அவருக்கு கிடைத்த அரிய வேத புத்தகங்களை எல்லாம் குவியலாக அவர் வீட்டில் வைத்திருந்தாராம். 4ஆம் நூற்றாண்டு வேத புத்தகமும் அவரிடம் காணப்பட்டது. அப்பொழுது ஒரு வேத புத்தகத்தை அவரது நண்பர் ஜான் மக் ஆர்த்தர் கையில் கொடுத்தாராம். அது 11ஆம் நூற்றாண்டில் இருந்த ஒரு வேத புத்தகம். இங்கிலாந்தில் இரத்தமேரி என்ற ஒரு ராணி அரசாட்சி செய்த காலம். அந்த ராணி புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தி கொலை செய்து வரும் ஒரு ராணியாக இங்கிலாந்து தேசத்தில் காணப்பட்டார். அப்பொழுது ஒரு போர் வீரன் கையில் இந்த வேத புத்தகம் இருந்தது. அவனை சுட்டு கொலை செய்து விட்டாள். அப்பொழுது அந்த போர் வீரரின் இரத்தம் அந்த வேத புத்தகத்தில் பட்டது. அவர் மேலும் தனது இரத்தத்தில் அந்த வேத புத்தகத்தை முழுவதுமாய் தோய்த்து எடுத்தாராம். அந்த வேத புத்தகம்தான் இது என்று தன் நண்பன் அந்த சுவிசேஷகர் கையில் கொடுத்தாராம். ஆம், அந்த வேத புத்தகத்தில் உள்ள இரத்த துளிகளை விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்தபோது இது மனிதனது இரத்தம் என்று ஊர்ஜிதம் செய்தார்களாம். ஆம், அப்படிப்பட்ட வேதத்தை கையில் வைத்திருக்கிறேன் என்று நினைத்த அந்த சுவிசேஷகர் கண்களில் மாலை மாலையாய் கண்ணீர் வந்ததாம். எத்தனை இரத்த சாட்சிகள் மூலமாய் நமக்கு இந்த அரிய பொக்கிஷம் கிடைத்திருக்கிறதே என்று அவர் மகிழ்ந்து களி கூர்ந்தாராம். ஆம், வேதவசனம் சொல்கிறது, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை என்று. வானம் பூமி கூட ஒளிந்து போகும், ஆனால் ஆண்டவரது வார்த்தை ஒரு நாளும் அழிந்து போவதில்லை. எத்தனையோ பேர் அதை எரித்தாலும் அதை அழிக்க நினைத்தாலும் அது ஒரு நாளும் அழிந்து போவதில்லை என்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வேதத்தை நாம் எப்படி தியானிக்கிறோம்? வேதவசனம் சொல்கிறது, கர்த்தருடைய புத்தகத்திலே தேடி வாசியுங்கள் என்று பார்க்கிறோம். ஆம், ஆண்டவரது புத்தகத்தை தேடி அதன் மகத்துவத்தை நாம் அறிந்து கொள்வோம். இடைவிடாமல் அதை வாசிப்போம். யோசுவாவுக்கு மோசே சொன்னது போல, இந்த நியாயப்பிரமாணம் உன் வாயை விட்டு விலகாமல் இடைவிடாமல் அதை தியானம் செய் என்று அவர் கட்டளை கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதே போல சங்கீதம் சொல்லப்பட்டது போல இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற போது நாம் பாக்கியவான்களாய் இருக்கிறோம். இன்னுமாய் கிறிஸ்துவின் அன்பினால் ஏவப்பட்டவர்களாய் நாம் வேதத்தை வாசிக்க வேண்டும். தாவீது சொல்லுகிறார், உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று பிரியத்தோடு வாசிக்கிறது போல நாம் வாசிக்க வேண்டும். அதே போல பசி தாகத்தோடு உமது வசனம் கிடைத்தவுடன் அதை உட்கொண்டேன் என்று எரேமியா தீர்க்கதரிசி சொன்னது போல நாமும் அப்படியாய் இந்த வேதத்தை பசிதாகத்தோடு வாசிக்கும் போது நாம் அதன் மகத்துவத்தை அறிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட அரிய பொக்கிஷமான வேதத்தை நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்று நாம் சிந்திப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, வானமும் பூமியும் ஒளிந்து போம், எனது வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கிறீர் இயேசப்பா. அந்த வார்த்தையின்படி அழியாத பொக்கிஷமான இந்த வேதத்தை நாங்கள் அதிக அதிகமாய் படிப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.